சாரணர் தேர்தலில் வேணா ஹெச் ராஜா ஜீரோவாக இருந்திருக்கலாம், ஆனால் சமூக வலைதளங்களில் என்றைக்குமே வந்து அவர் ஹீரோ தான். அப்படிப்பட்ட ஹீரோவுக்கு நேற்று பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் இந்த ஆண்டு பெரிதாக பேசப்படாமல் போனதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுமென்றே அவருடைய பிறந்த நாளாக பார்த்து புதிய அமைச்சர்கள் பதவியேற்ப தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்து விட்டது. அதுவும் இல்லாமல் துணை முதலமைச்சர் அறிவிப்பு வேற நேற்றே வந்துவிட்டது. இதனால ஹெச் ராஜா அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம் வழக்கம் போல விமர்சையாக நடக்காமல் நேற்று தடைப்பட்டிருக்கிறது. ஹெச் ராஜா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நேற்று அவரை அண்ணாமலை வாழ்த்தியிருக்கிறார். அந்த வாழ்த்துக்கு ஹெச் ராஜா திருப்பி நன்றி கூட சொல்லவில்லை. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் என்ன? மேலும் ஹெச் ராஜாவுக்கு வேறு ஒரு மறுபக்கம் இருக்கிறது. நீங்க அவரை ஒரு காமெடி பீஸாக தான் எல்லாருமே வந்து பார்க்குறீங்க. ஆனால் ஹெச் ராஜா மாப்பிள்ள காமெடியாக பேசுகிறாப்ல அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவருக்கு இன்னொரு சீரியஸ் பக்கமும் இருக்கிறது. அந்த பக்கத்தையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to news roast. H Raja பிறந்த நாளை ஒட்டி லண்டனில் இருந்து ஆடு அண்ணாமலை ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த வாழ்த்துல வழக்கம் போல அவர் வந்து நீங்கள் நல்ல ஆயுளை பெற்று நல்ல உடல் நலத்தோடு நீண்ட காலம் நீடூழி வாழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு வாழ்த்தையை தெரிவிச்சிருக்கிறார். அந்த வாழ்த்துக்கு ஒரு நாள் கழிச்சு நன்றி தெரிவிக்கலாம். ஏன்னா நேற்று அமைச்சரவை பதவியேற்புனால ட்ரெண்டிங்கில் அந்த மேட்ரு தான் அதிகமாக இருக்கும், நம்ம பிறந்த நாளை எவனுமே கண்டுக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் இன்று வாழ்த்து தெரிவிக்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அதே பிறந்த நாள் வாழ்த்தை எடுத்து எடிட் பண்ணி அதில் எச் ராஜாங்கிறதுக்கு பதிலாக குஷ்புன்னு போட்டு இன்னைக்கு அண்ணாமலை வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதுதான் எச் ராஜா அவர்களை மிகவும் புண்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு செயலாக பாஜக தொண்டர்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது. நீண்ட காலமாக கட்சியில் இருக்கக்கூடிய எச் ராஜா, பாஜக என்கிற ஒரு கட்சி உருவாவதற்கு முன்பாகவே பாஜக காரனாக இருந்த எச் ராஜா அவரும் நேற்று வந்த குஷ்புவும் ஒன்னா அப்படின்னு எச் ராஜாவுடைய தொண்டர்கள் கவலைப்பட அந்த கவலை எச் ராஜாவையும் தொற்றிக் கொண்டது. இந்த வார்த்தை தான் ஒருத்தர் வந்து கவித்துவமாக மாட்டை வாழ்த்தும் ஆடு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அது என்ன மாட்டை வாழ்த்தும் ஆடு? ஆடு அண்ணாமலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறாரு, நிறைய ஆடுகளை வளர்க்கிறார். ஆடுகளை வளர்ப்பதற்காகவே ஐபிஎஸ் பதவியை துறந்து விட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தவர். அதனால அவரை ஆடு அப்படின்னு சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எச் ராஜா அவர்களை எப்படி பார்த்தாலும் அவரை மாடு அப்படின்னு சொல்றது பொருத்தமற்றதாக தோன்றுகிறதே அப்படிங்கிற கேள்வி உங்களைப் போலவே எனக்கும் எழுந்தது. அதற்கு பிறகுதான் எச் ராஜா அவர்களுடைய வாழ்க்கையில அவருக்கும் மாட்டுக்கும் என்னென்ன தொடர்பு அப்படிங்கிறத ஆய்வு செய்து தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம். எச் ராஜா அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு விழாவில் பேசும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து சொல்றாரு, அவரு சினிமாவில் மட்டும்தான் அண்ணாமலையா நடித்தவர், நான் ஒரிஜினல் லைஃப்லேயே அண்ணாமலையாக தான் வாழ்ந்தவன், நான் பால் கறப்பேன், எனக்கு பால் கறக்க தெரியும், எனக்கு மாட்டை ஓட்ட தெரியும், மாட்டை மேய்க்க தெரியும், இதையெல்லாம் நான் சிறு வயதிலிருந்தே செய்து கொண்டிருக்கிறேன். இப்போவும் கூட என்னுடைய பண்ணையில் ஒரு 300 மாடுகளுக்கு மேலே இருக்கிறது. அந்த மாடுகளை எல்லாம் நான் தான் கழுவுறேன், நான் தான் பால் கறக்கிறேன், எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன், ஒரிஜினல் அண்ணாமலை நான் தான், ஒரிஜினல் சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழா மேடையிலேயே ரெக்க கட்டி பறக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம எச் ராஜா. அதற்கு பிறகுதான் எச் ராஜா ஒரு மாட்டு பிரியர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்தது. எல்லாரும் நினைக்கிற மாதிரி எச் ராஜாவுடைய சொந்த ஊர் சிவகங்கை கிடையாது. எச் ராஜாவின் சொந்த ஊர் என்பது தஞ்சாவூருக்கு பக்கத்தில் மெலட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமம்.
ஹெச் ராஜா பிறந்ததே அந்த மெலட்டூருங்கிற ஒரு ஊரில் தான் பிறந்தார். எச் ராஜாவுடைய அப்பாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அவர் பேர் ஹரிஹரன் சர்மா அப்படின்னு சொல்றாங்க. ஹரிஹர சர்மா ராஜாங்க தான் எச் ராஜா. இந்த சர்மாங்கிற ஒரு பெயரை வைத்துதான் அவர் பீகாரில் இருந்து வந்தவர். பீகாரில் தான் பார்ப்பனர்கள் சர்மான்னு பேர் வச்சுப்பாங்க, இங்கெல்லாம் அப்படி வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்வது உண்டு. ஆனாலும் கூட அதை நாம கொஞ்சம் தீவிரமாக அலசி பார்த்தோமானால் பேருக்கு வந்து பின்னாடி சர்மான் ஒரு கெத்துக்கு தான் ஹரிஹரன் அவர்கள் வைத்துக் கொண்டார். அவங்க வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு ஐயர் குடும்பம் தான். அவங்க தாத்தா காலத்துல இருந்து அவங்க முப்பாட்டன் காலத்துல இருந்து தஞ்சாவூர்ல தான் வசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. காந்தியை கோட்சே கொன்னுட்டான். கொன்னதுக்கு பிறகு RSS இயக்கத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. கோட்சே ஒரு தீவிரவாதி, அதனால அவன் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமும் கூட தீவிரவாத இயக்கம் தான் அப்படின்னு சொல்லி தடை செய்தாங்க. தடை செய்த போது தமிழ்நாட்டில் RSS தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டாங்க. நாங்கள் வந்து RSS தடையை நீக்கும் வரைக்கும் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்து அப்படியே வடக்கு இருந்து செத்து போயிடுவோம் அப்படின்னு சில பேர் அறிவிச்சாங்க. அதுபோல தற்கொலைக்கு முயன்றவர்களை ஒருத்தர் தான் ஹரிஹரன் சர்மா என்பவர். அவர் நம்ம ராஜாவுடைய அப்பா தான். அவரை உடனே போலீஸ் கூட்டின்னு போய் தற்கொலைக்கு முயற்சித்த வழக்கில் ஜெயிலில் தள்ளி விட்டுருச்சு. ஜெயிலில் அவருக்கு வேறு சில சங்கிகள் பழக்கமானாங்க. அதில் ஒரு சங்கியாகத்தான் பாஜகவின் தலைவராக பின்னால் இருந்த ஜனா கிருஷ்ணமூர்த்தியை எல்லாம் சொல்கிறார்கள். அந்த ஹரிஹரன் சர்மா ஜெயிலில் இருந்து வந்ததுக்கு பிறகு அவர் அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பெரிதாக படிப்புலாம் வந்து மற்ற பார்ப்பனர்களை போல மண்டையில ஏறவில்லை. அதனால அவர் சில உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு ஒரு உடற்பயிற்சி ஆசிரியராக மாறினார். அதாவது நம்மளாம் வந்து ரொம்ப நம்ம வழக்கத்தில் சொல்லுவோம் இல்லையா, பிடி மாஸ்டர்னு, அந்த வேலையை செஞ்சவர் தான் ராஜா சாருடைய அப்பாவான ஹரிஹரன் சர்மா அவர்கள். ஹரிஹரன் சர்மா இந்த தனக்கு தெரிந்த இந்த உடற்பயிற்சி கலையை வைத்து அழகப்பா கல்லூரியில் வந்து அவர் பேராசிரியராக, அதாவது உடற்கல்வி பேராசிரியராக, ஸ்கூலில் வந்து பிடி மாஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அதே வேலையை அவர் போய் காலேஜில் செஞ்சார். பொதுவாக பார்ப்பனர் குடும்பத்திலேருந்து இது மாதிரி பிடி மாஸ்டராக வருவதெல்லாம் கொஞ்சம் ரேரு. அதற்கு பிறகு ஹரிஹர சர்மா காலேஜில் இந்த உடற்கல்வியில் நிறைய விஷயங்களை எல்லாம் புதுமையாக புகுத்தினார். யோகா கற்றுக் கொடுத்தாரு, இது கற்றுக் கொடுத்தாரு, அது கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட பிடி மாஸ்டர் என்பவருக்கு வந்து இப்போவே வந்து ஸ்கூலில் கிளாஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து பிடி மாஸ்டருக்கு ஒரு பெரிய மரியாதையெல்லாம் கிடையாது, வருமானமும் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அந்த சூழலில் தான் அவங்க வீட்டில் மாடு வாங்கி வளர்க்க ஆரம்பித்தாங்க. அந்த மாட்டோட பாலை கறந்துட்டு போய் எல்லார் வீட்லேயும் கொடுத்து அதன் மூலமாக ஒரு வருமானத்தை உருவாக்க ஆரம்பித்தார்கள். ஹரிஹர சர்மாவுக்கு 8 பசங்களும் என்ன சொல்கிறாங்க. அதில் ரெண்டாவது பையன் தான் நம்ம ராஜா. மாட்டு தொழுவத்தில் இருக்கக்கூடிய மாடுகளை பராமரிக்கிற வேலை, பால் கறந்துட்டு போய் எல்லா வீட்லையும் ஊற்றிட்டு வர வேலை, இந்த வேலையெல்லாம் வந்து எச் ராஜாவுடைய பொறுப்பாக இருந்தது. சின்ன வயசுலேயே பால் கறப்பதில் மிக பெரும் சாதனையாளராக எச் ராஜா விளங்கினார் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஒரு மாடு 1 லிட்டர் பால் தான் கறக்கும் என்றால் அந்த மாட்டுடைய காம்புல இருந்து எச் ராஜாவால் 2-2.5 லிட்டர் பால் கறக்க முடியும் என்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த காலத்திலே சிவகங்கை சுற்று வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக எச் ராஜா திகழ்ந்தார். அதை தான் வந்து எச் ராஜா பின்னால் வந்து ஒரு விழாவில் சொல்றாரு, நான் அண்ணாமலை ரஜினியாகவே பிறந்து வளர்ந்தேன் அப்படிங்கிறத அவர் வந்து பின்னால் சொல்வதற்கு காரணமாக அமைந்தது அவருடைய இளம் வயதில் மாட்டுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட இந்த உறவு தான். பால் விற்று தான் நான் ஆடிட்டர் ஆனேன் அப்படின்னு எச் ராஜா சொல்லாததன் பின்னணி வந்து இதுதான். அதற்கு பிறகு எச் ராஜா ஆடிட்டராக வந்துட்டாரு, RSS இயக்கத்தில் ஒரு பெரிய பொறுப்புக்கு வந்துட்டாரு. அதன் பிறகு BJPக்கு வந்தார், MLA ஆயிட்டாரு, தேசிய செயலாளர் ஆயிட்டார். எவ்வளவு பொறுப்புகள் இருந்தாலும் கூட எச் ராஜா இன்னமும் பால் கறப்பதை மறக்கவில்லை. அந்த காலத்தில் இவருக்கு வாழ்க்கையில எல்லாமே அந்த மாட்டு பால் மூலமாகத்தான் கிடைத்ததுங்கிற அடிப்படையில் இன்றளவுக்கும் பழசை மறைக்காம தன்னுடைய பண்ணையில ஒரு 300 மாடுகளுக்கு மேல் வைத்து பால் கறந்து கொண்டிருக்கிறார் எச் ராஜா. அதனால தான் தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்தபோது பல பார்ப்பனர்களும் ஜல்லிக்கட்டுக்கு எதிரான ஒரு மனநிலையில் இருக்க ஜல்லிக்கட்டை ஆதரிக்கக்கூடியவராக எச் ராஜா இருந்தார். அதற்கு முக்கியமான காரணம் தன்னுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகள், அந்த மாடுகளுக்கு செனை பிடிக்கிறதுக்காக ஜல்லிக்கட்டு காளைகள் தேவை அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் ஜல்லிக்கட்டை ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். அவரிடமே கூட ஒரு ஜல்லிக்கட்டு காளை ஒன்று வளர்க்கப்படுகிறது. அதுக்கு காரணம் வந்து வீட்டிலேயே வந்து பால் உற்பத்தி செய்வதோடு கோமிய உற்பத்தியும் செய்வதற்கு வாய்ப்பாக ஒரு பெரிய பண்ணையை வச்சிருக்கோம். இந்த பண்ணையில் இருக்கிற மாடுகளுக்கெல்லாம் ஒரு துணை தேவை, மேட்டிங்க்கு கூட்டின்னு போகிறதுக்கு காளை வேணும். ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டே அழிந்து போனால் காளை இனமே அழிந்து போயிடும். அதற்கு பிறகு பசுகளை வைத்துக்கொண்டு தான் எப்படி செனை பிடிப்பது என்கிற ஒரு குழப்பத்தில் தான் அவர் ஜல்லிக்கட்டை வந்து ஆதரிக்கக்கூடியவராக இருந்தார். மேலும் எச் ராஜாவுடைய பர்சனலான இன்னொரு ஒரு பக்கமும் கூட இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எச் ராஜா காதல் திருமணம் புரிந்தவர். இது வந்து எல்லாருக்கும் வந்து ஆச்சரியமாக இருக்கலாம். எச் ராஜாவுக்குள்ள இப்படி ஒரு ரோமியோவா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் வந்து உடனடியாக உங்களுக்கு ஏற்படலாம். எச் ராஜா அவருடைய மனைவியை காதல் திருமணம் புரிந்து கொண்டார். ஆனால் காதல் திருமணம்னா முதல் மரியாதை படத்தில் வர்ற மாதிரியான ஒரு காதல் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு எதிர்ப்பு தன் காதலுக்கு வரக்கூடுமோ என்கிற ஒரு அச்சத்தில் தன் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணையே தான் வந்து அவர் வந்து காதலிச்சாரு. அதுபோல அவர் காதலிப்பதற்கு ஏதுவாக அமைந்த விஷயம் என்னன்னா பசுமாடு தான் முக்கியமான மேட்ரு. எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்துல ராமராஜ எப்படி பசுமாட்டை வைத்து ரேகா என்கிற ஒரு இளம் பெண்ணை வந்து காதல் வலையில் வீழ்த்தினாரோ அதுபோல தன் பால் கறக்கக்கூடிய சாமர்த்தியத்தை வைத்து காதலுக்குள் விழுந்தார் எச் ராஜா அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் பார்க்க போனால் மாட்டையும் எச் ராஜாவையும் நம்மளால வந்து பிரிச்சே பார்க்க முடியாது. எச் ராஜா பேசக்கூடிய அந்த மாடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவர் நல்ல நிபுணத்துவம் பெற்றவர். மாட்டிடமிருந்து எப்படி பால் கறப்பது, மாட்டுக்கு வந்து எப்படி வந்து செனை பிடிக்கிறது, மாட்டை எப்படி கழுவுவது, மாட்டை எப்படி பராமரிக்கிறது, இது எல்லாமே A to Z தெரிந்த ஒரு பெரும் உலக புகழ்பெற்ற ஒரு பெரும் நிபுணராக எச் ராஜா இந்த கால்நடை துறையில விளங்குறாரு. அதனால தான் அவர் ஒரு முறை ஒரு அமைச்சர் ஒருவரை பற்றி பேசும்போது கூட அந்த அமைச்சருக்கு கொம்புல பால் வருதா காம்புல பால் வருதான்னு கூட தெரியாது, காம்புல தான் பால் வரும், அந்த பாலை வந்து ஒரு சுட்டு விடாம கறக்கிறவன் தான் திறமைசாலி, அவன் தான் கால்நடை வளர்ப்புத்துறை அமைச்சராகவே வர முடியும், அந்த தகுதி இந்தியாவிலேயே எனக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு எச் ராஜா பேசியிருக்கிறார். இந்த பின்னணிகள் பார்க்கும்போது தான் இப்போது ஆடு அண்ணாமலையான அவர் இவரை வாழ்த்தும் போது ஒரு நண்பர் வந்து சமூக வலைதளத்தில் ரொம்ப கவித்துவமாக மாட்டை வாழ்த்தும் ஆடு அப்படிங்கிற ஒரு சிறிய கவிதையை வந்து எழுதியிருக்கிறார். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.